நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறிய விச்சையும், நமச்சிவாயவே நாளின் நேர்த்துமே, நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேதியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அம்மை ஸ்ரீ வீரமா காளியம்மன் அருளாலும் காசி விஸ்வநாதர் விஷாலாட்சி அம்பாளும் அருளையாலும் இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய நமஸ்காரங்கள். இங்க அனைவரும் அமர்ந்திருக்கிறீர்கள். அதுவும் இந்த மகா சிவராத்திரி அதுவுமா பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கோம் நம்மலாம் இங்க வந்து உட்கார்ந்து இப்படி நாலு காலத்தையும் ரசிக்கிறதுக்கு. இந்த அருள் இந்த பாக்கியம் எல்லாத்துக்கும் உண்டுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா எல்லாருமே மகா சிவராத்திரி கொண்டாட மாட்டாளே. அதனால இங்க இருக்கிற அனைவருக்கும் எல்லாரும் இந்த மகா சிவராத்திரியை பார்த்து சிவன் அபிஷேகம் பார்க்கறதே பெரும் புண்ணியம், பெரும் பாக்கியம். நம்மளோட அம்மா அப்பா பெரியோர் போட்ட ஒரு பாக்கியம், ஒரு புண்ணியம் தான் நம்ம எல்லாருமே இங்க இருக்கோம். சுவாமியை பார்க்க முடியுமா அப்படின்னு நம்ம சொன்னா சுவாமி நினைச்சாதான் நம்மளை பார்க்க முடியும். ஏன்னா நம்ம என்னதான் எஃபர்ட் போட்டோ கோயிலுக்கு இன்னைக்கு வரணும் வரணும் வரணும்னு நினச்சா கூட வர முடியாது. சுவாமி தன் மனதில் நீ இன்னைக்கு வரணும்ப்பா அப்படின்னு நினச்சாதான் வர முடியும். அந்த மாதிரி இருக்கிறச்ச சுவாமிக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பக்தால ரொம்ப பிடிக்கும். அதுக்காக பக்தினா சும்மா வந்து கும்பிட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை, கிடையாது. நிறைய அன்னதானம் பண்றேனே, நிறைய கொடுக்குறேனே அப்படின்னு சொன்னா பக்தி ஆயிடுமா என்ன? ஆகாதே. யாரு தன் மனதில் குரோதங்களோ காமங்களோ இந்த மாதிரி செல்ஃபிஷ்னஸோ ஜெலசியோ இல்லாம இருக்காம தன் மனதில் பகவானை எப்பவுமே சிந்தனை பண்றாரோ அவர்தான் உண்மையான பக்தர். இப்படி இருக்கிறச்ச பக்தா அப்படின்னு எடுத்துட்டோம்னா பகவானுக்கு நிறைய பக்தர்கள் இருக்காரு. நிறைய பேரை சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அப்படிங்கிறச்ச இன்னைக்கு எடுத்த சரித்திரம் தான் நீலகண்ட நாயனாரோட சரித்திரம். பக்திங்கிறது வந்து சுவாமியை டெய்லியும் வந்து நான் பார்க்குறேனே, எனக்கு எந்த ஒரு கட்டாட்சமும் கிடைக்கல, எந்த ஒரு கிருப்பையும் வரல எனக்கு, நானும் டெய்லியும் கும்பிட்டுட்டே இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸு தான் அதிகமாகிறது தவிர அவர் எதுவுமே எனக்கு பண்ணுற மாதிரி தெரியலையே அப்படின்னோம்னா பார்த்து தான் பகவான் எல்லாருக்கும் அருள் செய்வார்.
அண்டை பச்சுக்கு ரெண்டையும் வை. கேட்கல, அதுதான் கையெடு கையெடு.
பார்த்து தான் பகவான் எல்லாருக்குமே பக்தி புரிவார், பக்தி செய்வார், அருள் புரிவார். ஏன்னா சும்மா வந்து கும்பிட்டுட்டு போனா பக்கத்துல வீட்டு ஒரு குப்பன் இருக்கான், பகவான் குப்பன் ஒழிட்டும் குப்பன் ஒழிட்டும் குப்பன் ஒழிட்டும் நடந்தா நடத்திடுவாரா? அப்படியே ஆகட்டும் சொன்னால் கூட அடுத்த குப்பன் வந்து பக்கத்து வீட்டு சுப்பன் ஒழிட்டும் சுப்பன் ஒழிட்டும் வேண்டிப்பான். இதுதான் நடக்கும். இப்படி வேண்டினா என்ன பகவான் அருள் பிடிச்சிடுவாரா? அதனால இந்த மாதிரி உண்மையான பக்தாளோட சரித்திரம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரெண்டு சரித்திரம் சொல்லான்னு இருக்கேன். ஒண்ணு நீலகண்ட நாயனாரோட சரித்திரம், ரெண்டாவது சரித்திரம் என்னன்னு நான் சொல்றேன். இந்த நீலகண்ட நாயனார் எடுத்துட்டோம்னா, குழந்தையா இருக்கும்போது ஞானப்பால் ஊட்டி விட்ட அந்த அம்பாளோட அந்த குழந்தையின் பேர் தான் ஞான சம்பந்தர். இந்த கதை நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். அந்த பட்சத்துல இந்த ஞான சம்பந்தர் 63 நாயன்மார்களை பத்தி குறிப்பிட்டிருக்கார். அதில் முதல் நியாயமானார் திருநீலகண்ட நாயன்மார். இவரோட உண்மையான பெயர் வந்து அம்பலவாணன் அப்படிங்கிறது தான் இவரோட பெயர். இவருக்கு சிற்சபேஷன் சிதம்பரம் பார்த்தாலே அவ்வளோ பிடிக்குமா, நடராஜர் தரிசனம் இவருக்கு அவ்வளோ பிடிக்குமா. அப்படிங்கிற பட்சத்துல அவர் சொல்றார், ஒரு தனம் சிவ சிதம்பரம் என்று சொன்னால் போதுமே சபாபதிக்கு வேறு தெய்வம் சமாதமாகுமா. சிதம்பரம் ஒரு வாட்டி சொன்னாலே போதும் நான் வந்துடுறேன் அப்படிங்குவார். அவ்வளோ இஷ்டம் சிதம்பரநாதர்னால, அவ்வளோ இஷ்டம் சிவபெருமான் மேல. அப்படிங்கிற ஒரு பட்சத்துல டெய்லியுமே அர்த்தஜாம பூஜைக்கு போவார். டெய்லியுமே அர்த்தஜாம பூஜை சேவிக்கணும் சேவிக்கணும்னு நினைச்சுட்டு போவார். அப்போ ஒரு சமயம் போகும்போது அங்க உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு. என்ன உபன்யாசம் அப்படின்னா, அந்த உபன்யாசத்துல சொல்றாங்க, தேவர்களை காப்பாத்துவதற்காக சிவபெருமான் விஷத்தை குடிச்சிட்டா அப்படின்னு இந்த திருநீலகண்ட நாயனாருக்கு பயந்துட்டார். என்னது, ஏன் சுவாமி விஷத்தை குடிச்சிட்டாரா அப்படின்னு பாக்குறார். ஆமா, சுவாமி விஷத்தை குடிச்சிட்டார், ஹாலகாலங்கிற விஷத்தை குடிச்சிட்டார். குடிச்சதுமே உள்ள இருக்கிற அண்டராசிகளையும் காப்பாத்துறதுக்காக, வெளில இருக்கிற ஜீவராசிகளையும் காப்பாத்துறதுக்காக தொண்டலே அடக்கி வச்சுண்டார்.
மைக்கு சவுண்டு
அதனாலதான் அவரின் பெயர் திருநீலகண்டம்.
ஏன் சவுண்டு?
ஏன்னா கண்டம்னா விஷம்னா என்ன கலர்ல இருக்கும்? பொதுவா ப்ளூ கலர்ல இருக்கும். ஹாலகால விஷம் ப்ளூ கலர்ல இருக்கும். அதனால அவர் கண்டத்திலே அடக்கி வச்சுட்டார் திருநீலகண்டம் அப்படின்னு சொன்ன உடனே திருநீலகண்ட நாயனாருக்கு ஆஹா, இவ்வளோவா நம்ம சுவாமி பக்தாளுக்காக நமக்காக விஷத்தே குடிச்சு நம்மளை காப்பாத்திருக்காரு. இவர் பேரெல்லவோ நம்ம சொல்லணும். சிவ சிவா நான் சொல்ல மாட்டேன். திருநீலகண்டம் என்பார். நீலகண்டம் நீலகண்டம் நீலகண்டம். யாராச்சும் கோயிலுக்கு போய் போறேளா? நீலகண்டம். போயிட்டு வந்தாச்சா? நீலகண்டம். சாப்பிட்டேலா? நீலகண்டம். சாப்பிட்டு வந்தாச்சா? நீலகண்டம் நீலகண்டம் நீலகண்டம். இதே தானே அவருக்கு எப்பவுமே நீலகண்டம் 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 சொல்லிகிட்டே இருப்பார். அதனாலே இவருக்கு திருநீலகண்ட நாயனார்னே பேர் வந்துடுது. இவர் வந்து ஒரு குயவனார். He will make pots. அப்போ அந்த பாட்ஸ் பண்ணும்போது டெய்லியுமே திருவோடு பண்றவர். திருவோடு பண்ணிட்டு சிவயோகிக்கெல்லாம் தானம் கொடுத்துருவார். இந்த பாட்ஸ் எல்லாம் he will put it for sale. அப்போ ஒரு சமயம் திரும்ப அர்த்தஜாம பூஜைக்கு இவர் கிளம்புறார். அப்படி கிளம்பும்போது பூஜையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டார். வர வழியில ஷோன்னு மழை பெய்யுறது. சரி ஒதுங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கினார். ஆனால் அவர் ஒதுங்கின இடம் சரியில்லை. அது ஏதோ ஒரு தாசியனோட வீட்டு பக்கத்துல ஒதுங்கிட்டார். ஆனா அவர் எப்பயுமே திருநீலகண்டம் திருநீலகண்டம் தானே சொல்லிட்டு இருப்பார். நீலகண்டம் வாடிய பயிர் தழைந்திட பெய்யும் மழையென கிருபை பொழிந்திட செய்யும் சூடிய சமயம் இதுவே, சூடிய சமயம் இதுவே. கண்டால் கோவே புகழ் கொண்ட தேவே நீலகண்ட தயவு செய்ய விண்ணம் என்ன தாமசம் சாமி, தயவு செய்ய விண்ணம் என்ன தாமசம் சாமி சொல்லிட்டே இருக்காரு. அப்போ அந்த தாசின் வீட்டுல அவரோட வேலைக்காரையெல்லாம் உருட்டின்னு மிரட்டின்னு இருக்கார். முன்னாடி இது வெத்தலையும் பாக்குமா துப்பி வச்சிருக்கு, போடக்கூடாதா வெள்ள அப்படிங்கிறார். உடனே அவன் என்ன பண்ணா, அந்த வெத்தலையும் பாக்கு எடுத்துன்னு வெளில தூக்கி போட்டா. ஜன்னல் வழியா தூக்கி போட்டோன்னே இது அந்த நீலகண்ட நாயனார் மேல பட்டு கொடுத்து அப்பையும் சீ சீ தூத்துன்னு சொல்லாம இந்த தயவு செய்ய தயவு செய்ய விண்ணம் என்னன்னு பாடிட்டு இருக்கார். நீலகண்டம் நீலகண்டம் நீலகண்டம்னே சொல்லிட்டு இருக்கார். என்ன இது நீலகண்டம் நீலகண்டம்னு கேட்கறது யாருடா அது அப்படின்னு இப்படி எட்டி பார்க்கிறார். இவர் திருநீலகண்ட நாயனார் பாடிட்டு இருக்கார். ஐயோ இவ்வளோ பெரிய பக்தராச்சு, இவர் மேலே போய் நம்ம இந்த வெத்தலையும் பார்க்குமே கொட்டிட்டோமே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரை உள்ள அழைச்சிட்டு வந்து அவருக்கு புது வஸ்திரம்லாம் கொடுக்குறா.
பாத பூஜையெல்லாம் செஞ்சு விடுறார், பர்ஃப்யூம்லாம் போட்டு விடுறார். திரும்ப அவரை வந்து அவர்கிட்ட போய் மன்னிச்சுக்கோங்க சுவாமி, தெரியாம பண்ணிவிட்டேன், தெரியாம இவாளா பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க சுவாமி அப்படிங்கிறார். இவன் அப்பவும் எதுவுமே கண்டுக்கல. திருநீலகண்டம் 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 தான் சொல்லிட்டு இருக்கார். அதுக்குள்ள வெளில இருக்கிறவ பார்த்துட்டான். திருநீலகண்டத்தோட மனைவியான அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஐயோ சோன மழை பெய்யுதே, நம்ம ஆத்துக்காரன் இன்னும் வரலையே, ச்சே எப்படிதான் வரப்போறார், எதுவும் இல்லையே, நினச்சுட்டே வருவாரே, என்ன செய்ய என்ன செய்யன்னு உள்ள போறா வெளில வரா, உள்ள போறா வெளில வரா. அவளுக்கு செய்தி வந்துட்டு, பார்த்துட்டேன், போகக்கூடாத வீட்டுக்கு அவர் போயிட்டார், நான் பார்த்துட்டேன் அப்படின்னு அவருக்கு நியூஸ் வந்துச்சு. ஏன்னா அப்போலாம் அவளுக்கு இதான் அவளுக்கு வேலை, யாருக்கிட்ட என்ன சொல்லக்கூடாதோ அதை அவகிட்டே போய் சொல்லிடுவா. இப்பயும் அப்படிதான் இருக்கு. இப்பயும் ஏதோ அவகிட்ட போய் சொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவா. ஏன்னா என்னைய பத்தி எனக்கே தெரியாது, இவாளாம் இப்படிலாம் பேசி வச்சிருப்பா. அவ வந்து என்கிட்ட சொல்லும் போது பரவாயில்லையப்பா நம்மளாம் இந்த அளவு வத்தா அப்படின்னு எனக்கே அப்படி இருக்கும். அந்த மாதிரி போகக்கூடாது வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா நான் பார்த்துட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா இவாளாம். இதுக்கு கோபம், நான் தான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், இப்படி எப்படி போகலாம் அப்படின்னு கோபம். திருநீலகண்ட நாயனார் ஆத்துக்கு வரார். வரப்போ அவ சொல்றா, என்னது இது, என்னது இது, இப்படி அலங்காரமா வந்து நிக்கிறீரே அப்படின்னு கேக்குறா. அதாவதுமா நான் என்ன ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்காக இவர் மனைவியை போய் சமாதானப்படுத்துறதுக்காக இவர் போறார். இந்த மனைவி சொல்லிட்டா, இனி எம்மை தீண்டுவராகிலும் திருநீலகண்டம் நீ தொடாத அப்படின்ட்டா. அவர் ஒண்ணுமே பேசல. ஏன்னா திருநீலகண்டன் நாயனா திருநீலகண்டம் மேல சத்தியம் செய், நீ இனிமே தொடமாட்டேன். இனி எம்மைன்னு சொன்னான், என்னைன்னு சொல்லல. எம்மைனா ப்ளூரல்ல இருக்கு. எல்லா பெண் இனத்தையே இவ சேர்த்து சொல்லிட்டா. திருநீலகண்ட நாயனார் பார்த்தார், தொடமாட்டேமா, தொடமாட்டேன், உன்னைய நான் மனசாலும் தொடமாட்டேன், இந்த பெண் இனத்தையே நான் மறந்துடுறேம்மா. ஏன்னா திருநீலகண்டம் சொல்லிட்டா, அதனால சத்தியத்துக்கு மதிப்பு கொடுக்கணும் இல்லையா, அதனால அவரு சொல்லிட்டா நான் உன்னை தொடமாட்டேமா அப்படின்ட்டார். இது எப்போ நடந்ததுன்னா 18 வயசுல நடந்தது. இப்போ அவளுக்கு 80 வயசு ஆகுது, இன்னும் அப்படியே தான் இருக்கா, அதே ஆத்துல தான் இருக்கா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பார்த்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் தொடமாட்டா. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த திருநீலகண்ட நாயர் மண்பானை அதெல்லாம் செஞ்சுட்டு வரார். அப்போதான் சிவபெருமானுக்கு ஒரு யோசனை, அவர் வந்து எப்பவுமே இந்த திருவிளையாடல்கள்லாம் வந்து காட்டணும் இல்லையா? ஏன்னா இந்த மாதிரி காட்டினாதான் இந்த மாதிரி மகான்களோட சரித்திரம்லாம் வெளில வரும், இல்லைன்னா வராது. அதனால சிவபெருமான் என்ன பண்ணார்? தலையில இருக்கிற கங்கையை மறைச்சார், சந்திர கலையை மறைச்சார், பாதி உடம்புல இருக்கிற மங்கையை மறைச்சார். ஏழை போல் ஒரு வடிவை எடுத்துட்டு வரார். திருநீலகண்டா திருநீலகண்டா கதவு திறப்பா அப்படிங்கிறா. இவரும் கதவு திறக்கிறார். இங்க பாருப்பா, நான் காசிலேருந்து வரேன், என்கிட்ட ரெண்டா சொத்து தான், ஒன்று மாடு ஒன்று ஒரு ஓடு ஒன்றும்பா. மாட்டை காசிலே வித்துட்டேன், ஓடு ஒன்று இருக்கு, இதை உன்கிட்ட கொடுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த ஊர்ல கேள்விப்பட்ட நீ தான் சத்தியத்தெல்லாம் காப்பாத்துவியாமா, சிவபெருமானோட அதீத பக்தனாமா, அதனால இந்த ஓடு உன்கிட்டே இருக்கணும்பா அப்படின்னா சிலேஷையா பேசுறார். உடனே திருநீலகண்ட நாயனார் பார்த்தா, சரி சுவாமி நான் வச்சுக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கோ அப்படிங்கிறார். ஆமாப்பா, பக்கத்து ஊர் 6 மாசத்துக்கு போகணும், எனக்கு வேலை இருக்கு. அதே மாதிரி உன்கிட்ட ஒன்று சொல்றேன்ப்பா, இந்த ஓடை சாதா ஓடா நினச்சிடாத. இது சாதா ஓடு இல்லை, இது பொண்ணோடானால கூட ஈடுபடுத்த முடியாது. இது அவ்வளோ பெரிய ஓடு. இந்த ஓடு வந்து மற்றவாளை தூய்மைப்படுத்துகிற ஓடு, அவ்வளோ பெரிய ஓடு இது. அதனால நீ தான் அதை பத்திரமா வச்சுக்கணும். இதை நீ திருடணும்னு நினச்சேன்னா அந்த ஓடு மறைஞ்சிடும் அப்படின்ட்டு அந்த ஓட்டை கொடுத்துட்டு சிவபெருமான் கிளம்புறார். கிளம்புனதுடன் 6 மாசம் ஆகுறது, திரும்ப வரார். திரும்ப தட்டுறார், திருநீலகண்டா நீலகண்டா கதவு திறப்பா அப்படின்னு திரும்ப நீலகண்டா திறக்கிறார். அந்த ஓட்டை கொடுத்தோன்னே இவர் என்ன பண்றாருன்னா, அந்த மரப்பெட்டி வச்சிருப்பார், அதுக்குள்ள வச்சிருந்தார் பத்திரமா, இவர்கிட்ட திரும்ப வந்து கொடுக்கணுமே அப்படின்னு. திரும்ப அந்த ஓட்டை எடுத்து கொடுக்கலான்னு அந்த அறைக்கு போறார். ஓடு மறைஞ்சிருத்து. சிவபெருமான் அதுக்குள்ள மறைச்சிட்டார். இவர் வரார், பார்க்குறார், திறந்து பார்க்குறார், ஓட்டை காணும். அடடே ஓட்டை காணுமே, இப்போ என்ன செய்ய என்ன செய்யன்னு யோசிக்கிறார். மனைவியை கூப்பிடுறார். இதை பாத்தியாடு, நம்ம இங்கே தானே வச்சோம், காணுமே அப்படிங்கிறார். உடனே 2 பேருமே வீட்டு ஃபுல்லாக தேடுறா, ஆற்று ஃபுல்லாக அந்த ஓடையே காணும். பிசைஞ்சுட்டே வரார். சுவாமி அப்படிங்கிறார். சொல்லுப்பா ஓடைங்கப்பா. சுவாமி அதான் சுவாமி எனக்கு அந்த ஓடை இங்கே தான் சுவாமி வச்சேன் அப்படிங்கிறார். வச்ச சரி எங்க இருக்கு அந்த ஓடை, ஓட்டா கொடுப்பா, ஊருக்கு கிளம்பணுமே அப்படிங்கிறார். அதான் சுவாமி இங்கே தான் சுவாமி வச்சேன், அந்த ஓட்டை காணோம் சுவாமி அப்படிங்கிறார். நான் தான் சொன்னேன்ல, இந்த ஓட்டை நீ வச்சுக்கணும்னு நினைச்சனா இந்த ஓடு வந்து மறைஞ்சிடும். நீ திருடன்டா, நீ சரியான திருடன் தான், எனக்கு அப்பவே தெரியும்டா நீ திருடன்னு. நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் தான் சொன்னேன்ல பத்திரமா வச்சுக்கோ. சிவபெருமான் பக்தன் கேள்விப்பட்டேன், சத்தியவாதன் கேள்விப்பட்டேன். நீ ஓட்டையே திருடனா ஏன் மாட்டை திருட மாட்ட, வீட்டை ஏன் திருட மாட்ட? சும்மா வெள்ளை நல்லா விபூதி பூசின்ட்டு வெள்ளை எல்லார்கிட்டையும் பக்தியா காமிச்சுட்டா போதுமா என்ன?
என்ன நீலகண்டா அப்படிங்கிறார். உடனே நீலகண்டர் சொல்றார், சுவாமி தப்பா நினச்சிக்காதீங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நான் உங்களோட ஓட்டை இங்கே தான் சுவாமி வச்சேன், காணோம் சுவாமி அப்படிங்கிறார். நீ வா கிளம்பு, சிதம்பரத்துக்கு கிளம்பு அப்படிங்கிறார். அப்போலாம் சிதம்பரம் தான் கோர்ட்டு, அங்கதான் எல்லா தீர்வு எல்லாமே வரும். அங்க இருக்கிறச்ச வா சிதம்பரத்துக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இந்த திருநீலகண்ட நாயனாரையும் அவரோட மனைவியும் இழுத்துன்னு போறார். அங்க போய் அந்த தீட்சிதர்கிட்ட எல்லாம் சொல்றா, ஓட்டை திருடினான்ப்பா இவன், இவன் ஓட்டை திருடிட்டான் அப்படிங்கிறார். வலா சொல்றா, சுவாமி இங்க பாருங்கோ, நீங்க சொல்றதுதான் சரிதான், எல்லாமே சரிதான், ஆனா திருநீலகண்டனை பத்தி எங்க எல்லாருக்குமே தெரியும், இவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிறார். இப்போ ஓட கொடுப்பா, ஓட்ட காணமேப்பா, திருடிட்டானேப்பா இவன் அப்படிங்கிறாரு. நல்லாவே தெரியுமே எங்களுக்கு, இவன் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிறா அந்த தீட்சிதர்கள்லாம். உடனே திருநீலகண்டனாரும் சொல்றார், சுவாமி நான் அந்த ஓடை திருடல சுவாமி, என் மேல தப்பான பழி போடாத சுவாமி அப்படின்னு அழுகிறார். உடனே சிவபெருமான் சொல்றாரு, அப்படியா சரி, நீ ஓட்டை திருடல, புள்ள மேல சத்தியம் பண்ண அப்படிங்கிறார். புத்திர பாக்கியமே இல்லையே எனக்கு, எனக்கு புள்ளையும் கிடையாது, புத்திர பாக்கியம் எனக்கு கிடையாது, எப்படி சத்தியம் பண்ண, எங்க போய் சத்தியம் பண்ண அப்படிங்கிறார். புத்திர பாக்கியம் இல்லையா, அப்ப உன் மனைவியின் கையை பிடிச்சி சத்தியம் பண்ண அப்படிங்கிறார். எங்க தான் பிரச்சனையே. ஏன்னா அவர் 18 வயசுல எடுத்த சத்தியம் என்ன, தன் மனைவியை தொடமாட்டேன், இது திருநீலகண்டன் மேல ஆணை சத்தியம் அப்படின்ட்டார். சத்தியத்தை உடைக்க முடியாது இல்லையா? அதனால அவர் சொல்றார், சுவாமி அது என்னால முடியாது சுவாமி அப்படிங்கிறார். எப்படி முடியாம இருக்கும், அக்னி சாட்சியா தானே நீ இவளை கல்யாணம் பண்ணிட்ட, அப்ப இவளை தொட்டு நீ சத்தியம் பண்ண நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறார் இந்த சிவபெருமான். உடனே அவர் சொல்றார், சுவாமி இது என்னால முடியாது சுவாமி அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்றார், சரி முடியாதுதான், ஏன் அப்படிங்கிறார். அப்போதான் திருநீலகண்ட நாயனார் சொல்றார், 18 வருஷத்துக்கு முன்னாடி என்ன கதைன்னு அவர் இப்ப இந்த சபையில தான் அவர் சொல்றார். அவ்வளோ ரகசியமா இருந்திருக்காவா, அப்படி இருக்கலாமோனோ என்ன அப்படின்னோம்னா இருந்திருக்காளேவாலாம், ஒரே வீட்டில தான் இருக்கா, இவ ரெண்டு பேருக்கும் சண்டை, ஆனா யாருக்கிட்டையுமே சொல்லலை, யாருக்குமே தெரியாது, அப்படி வாழ்ந்திருக்கா இவாலாம், அவ்வளோ வைராகியத்தோட வாழ்ந்திருக்கா. இப்போதான் பக்கத்து வீட்டில் சண்டை நடந்தாலே நமக்குலாம் தெரியுதே, பக்கத்து வீட்டில் அவன் இருக்கான் பத்தியா, அவன் இப்படிலாம் பண்ணிட்டான், அவளுக்கு தெரியுமோ இல்லையோ நமக்கு அது தெரிஞ்சிடும். அப்படி இருக்கிறச்ச அவர் சொல்றார், அப்படியா சரி, இப்படிலாம் உனக்கு வந்து சம்பவம் நடந்திருக்கா, அந்த சம்பவத்துல இப்படி ஒரு சத்தியமா, சரிப்பா விடுப்பா, பக்கத்துல ஒரு குளம் இருக்கு பத்தியா, அங்க போய் மூழ்கி எழுந்திரி, அங்க போய் மூழ்கி சத்தியம் பண்ணு அப்படின்றார்.
உடனே திருநீலகண்ட நாயனாரும் போறார். போனோடனே அவர் சொல்றார், மனைவியை முடிக்க முடியாதானா, இந்தா இந்த குச்சியை வச்சுக்கோ, இந்த குச்சியில ஒரு பக்கம் உன் மனைவி, மறுபக்கம் திருநீலகண்டம், நீங்க ரெண்டு பேரும் இப்படியே மூழ்கி சத்தியம் பண்ணுங்கோ அப்படிங்கிறார். ஒரு பக்கம் அவரோட மனைவியும் இரு பக்கம் திருநீலகண்ட நாயனாரும் கீழே மூழ்கி சத்தியம் பண்ணிட்டு ஏஞ்சு வரார். 80 வயசான நீலகண்ட நாயனார் இப்போ 18 வயசான பருவத்துல ஏஞ்சு வரார். அது என்ன அந்த குளத்துல மூழ்கி ஏஞ்சாலே என்ன திரும்ப பேக் டு ஏஜ் போயிடலாமா அப்படின்னு கேட்டோம்னா, சத்தியத்தை காப்பாத்திருக்கார். சத்தியம், திருநீலகண்டம் மேல சத்தியம், சிவன் மேல சத்தியம் செஞ்சனால அந்த ஒரு காரத்திற்காக தன் மனைவியே தொடாம இருந்திருக்கார், பெண் இனத்தையே மறந்திருக்கார். அப்போ இந்த சிவபெருமான் ஏழையா இருந்தா இல்லையா, அவர் காட்சி கொடுக்கிறார். திருநீலகண்டா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குப்பா, ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு சத்தியத்துக்காக இவ்வளோ தூரம் காப்பாத்திருக்கியேப்பா, பெண் இனத்தையே மறந்துட்டியேப்பா அப்படின்னு சிவபெருமானும் அம்பாலும் காட்சி கொடுக்கிறார். இந்த திருநீலகண்டத்துக்கு வணங்கி கும்பிடுறார். சிவபெருமானே, இப்படி ஒரு திருவிளையாடலாம் உன்னிடம், இப்படிலாமும் நீ விளையாடுவையா அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அந்த சரித்திரத்துல ரொம்ப முக்கியமானது என்னன்னா அந்த கண்ட்ரோல். சத்தியம் செஞ்சிட்டும் பெண் தொடக்கூடாதுங்கிற ஒரு கண்ட்ரோல். அந்த கண்ட்ரோல், அது என்ன கண்ட்ரோல் ஆனாலும் இருக்கட்டுமே, அந்த கண்ட்ரோலுக்காக இவர் அதை அப்படி பிடிச்சிட்டு இருக்கார்.
உங்களோட பேர் மட்டும் அதில் டைப் பண்ணிடுங்க.
அதனால அந்த குளத்துல மூழ்கினாலியா அதோட பெயர் வந்து இளமையாக்கினார் அப்படிங்கிற ஒரு குளம். அந்த குளத்தின் பேரே இளமையாக்கினார் அப்படின்னா, சிதம்பரத்துக்கு போனேன்னா பக்கத்துலேயே அந்த குளம் இருக்கும், அதையும் சேவிக்கலாம். அங்கே திருநீலகண்ட நாயனாரும் தன் மனைவியுமே அங்கேயும் இருக்கா. சிதம்பரத்திலே ஒரு பகுதியில் இருக்காவா, அவாலையும் நம்ம போய் பார்க்கலாம். அவ்வளோ பக்தி, அவ்வளோ பக்தர் அவர், பெரிய பக்தர் சிவபெருமானோட. அதனால தான் ஞான சம்பந்தர் வந்து திருநீலகண்ட நாயனாரை முதல் நாயன்மாரா சொல்லியிருக்கார். அவ்வளோ வைராகியத்தோட இருந்திருக்கார் இவர். இவர் நினச்சிருந்தா போய் தொட்டிருக்கலாம், சத்தியத்தை மீட்டிருக்கலாம், பண்ணல. ஏன்? அவ்வளோ பக்தி, அவ்வளோ இஷ்டம் சிவபெருமான்னா. அந்த மாதிரி சும்மா பக்தின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து நமக்கான we are very selfish. We are very selfish. நம்ம எதுக்கு கோயிலுக்கு வரோம்? சுவாமி எனக்கு எப்படியாச்சும் இந்த ஜாப் கிடச்சிடணும், எனக்கு எப்படியாச்சும் இந்த போஸ்டிங் கிடச்சிடணும், இதோ பக்கத்தில் இருக்கானே இந்த குப்பன், ஷோப்பா இவனோட நம்ம மீண்டு வந்துடணும் அப்படிங்கிறோம். ஒரு வாட்டியாச்சு நம்ம எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும்னு வேண்டியிருக்கோமா? என்ன ஒரு வாட்டி சௌக்கியமாக எல்லாரும் இருக்கணும்னு வேண்டினாலே சிவபெருமான் நமக்கு அருள் செய்வார். அவருக்கு தெரியும் எப்பப்போ அருள் பண்ணுமோ அது அவருக்கு தெரியும். நம்ம விடாமல் கும்பிட்டுட்டே இருக்கணும். விடாமல் அதை கடைப்பிடிச்சாதான் அது பக்தினே பெயர் அப்படிங்கிறோம். இது திருநீலகண்ட நாயனாரோட சரித்திரம். அடுத்ததாவது பக்தர்களை பற்றி பேசிட்டு இருக்கோமே, சிவன்னா ஹரி, ஹரினா கிருஷ்ணன். சிவன் பற்றி சொல்லலாம், பட் இந்த தருணத்தில் எனக்கு கிருஷ்ணர் பற்றி சொல்லணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா எல்லா சுவாமி ஒன்றும் இல்லையா, பக்தாவை பற்றி தானே நம்ம பேசிட்டு இருக்கோம். அதனால இந்த கிருஷ்ணர் சரித்திரத்தை எடுத்துட்டோம்னா நிறையா.